MahavatarBabaji மரணம் பற்றி கூறிய உபதேசம் மிகவும் ஆழமானதும் பயமில்லாத உண்மையையும் வெளிப்படுத்துகிறது. பாபாஜி சொல்கிறாரு, மரணம் என்பது முடிவு அல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். உடல் மட்டும் மறைகிறது, ஆன்மா என்றென்றும் வாழ்கிறது. அவர் விளக்குகிறார், மனிதன் மரணத்தை பயப்படுகிறான், ஏனெனில் அவன் தன்னை உடலாக நினைக்கிறான். ஆனால் உண்மையில் நீ உடல் அல்ல, நீ அழியாத ஆவி. உடல் என்பது ஒரு ஆடை மாதிரி, காலம் முடிந்ததும் அதை போட்டுவிட்டு புதிய ஆடை அணிவது போல ஆன்மா புதிய உடலில் பிறக்கிறது. பாபாஜி சொன்னார், மரணத்தை நினைத்து துக்கப்படாதே, அது ஒரு மாற்றம் மட்டுமே. நீ வாழ்க்கையைப் போலவே மரணத்தையும் தெய்வீகமாக ஏற்று வாழ்ந்தால் நீ என்றும் விடுதலையை அடைவாய். அவர் கூறும் முக்கிய கருத்துக்கள்: மரணம் இயற்கையின் ஒரு சட்டம், அதில் பயமில்லை. ஆன்மா அழிவதில்லை, அது இடம் மாறுகிறது. மரணத்தை நினைக்கும் போது தெய்வத்தை நினை, அதுவே அமைதியின் வழி. யாரேனும் உயிரை விட்டால் அவர்களின் ஆன்மா இன்னும் நம்மோடு ஒளியாக இருக்கிறது. மரணம் உன்னை பயமுறுத்தாது, நீ உன்னை ஆன்மாவாக அறிந்துவிட்டால். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமாஷ்.